சார், இப்போ நம்ம இளையாங்குடி A K பிசியோதெரபி கிளினிக்கு வந்திருக்கியா?
ஆமாம், ஒரு ஒரு நாள் தான்.
எத்தனை நாள் ட்ரீட்மெண்ட் எடுத்தோம்? ஒரு நாளா?
மூணு ம் ஆமாம் சார், மூணு மணி நேரம்.
மூணு மணி நேரம். ஓகே, இந்த மூணு மணி நேர சிகிச்சையில் நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க? எங்கள் ட்ரீட்மெண்ட் எப்படி இருக்குது?
நம்பர் ஒன்று,
நம்பர் ஒன்று
நம்பர் ஒன்று பிசியோதெரப்பியில் வந்து நம்பர் ஒன்று.
பிசியோதெரபியில் நம்பர் ஒன்று. Okay, thank you. இப்போ நீங்கள் வந்ததுக்கு எந்த அளவுக்கு நல்லா இருக்கிறீங்கன்னு நினைக்கிறீங்க?
நான் இடையில வந்து ஹாஸ்பிட்டல் போய் எவ்வளோ செலவு பண்ணிட்டேன். இந்த இளைஞர்கள் வந்து இவர் காமராஜர் ஹாஸ்பிட்டலில் வந்தேன்.
ம்
என் காலும் என் கையும் டன்னு.
தூக்கி காமிங்க ஃபுல்லாக கையை. ஓகே, கீழே விடுங்க. ஓகே, முன்னாடி இதுவரையும் பார்த்த ட்ரீட்மெண்ட்டுக்கு
இப்போ நம்பர் ஒன்று. நான் வந்து நான் வரக்குள்ள கொஞ்சம் கால் இழுத்துட்டு வந்தேன். இப்போ நடக்குள்ள ஃப்ரீயாக நடந்துருந்தேன் வீட்டுக்கு போகிறேன்.
ஆ ஓகே, சூப்பர். எங்கே சைன் பண்ணுங்க பார்ப்போம்.
போட முடியல,
போட முடியலையா?
போட முடியல.
என்ன பண்ணுது?
கையை அப்படியே இழுக்குது.
ஆடுதா?
ஆடு கையை ஆடுது. இப்படி இப்படி போட முடியல, போட முடியல.
போட முடியல. ஆனால் பேனாவை பிடிச்சிட்டியல.
இப்போ ஆனால் இப்போ இப்போ இந்த இந்த நவுந்துருச்சு. சப்போஸ் இப்படி பிடிச்சாங்கன்னா இதாகுது, கை ஆடுது, ஆனால் பிடிக்கல.
இந்த விரலெல்லாம் பிடிக்கல, ஒரு விரலை மட்டும் பிடிச்சிருக்கிய.
அந்த இப்படி தான் நான் என்றைக்கும் இப்படி பிடிப்பேன்.
ம்
இதில் இப்போ இது கூட பிடிக்க முடியல, ரெண்டு விரல்ல கூட.
கையை தூக்குங்க மேலே,
இதுக்கு மேலே கொஞ்சம் ஆடுது.
கீழே இறங்குங்க. ரைட். ஆ, முன்னாடி இருந்ததுக்கு ஆடலை இல்லை, அப்படியே அந்த சைனை கம்ப்ளீட் பண்ணுங்க பார்ப்போம்.
ஆமாம், ஆடல.
முன்னாடி பிடிக்கும் போதே பேனாவே அடிச்சா
முன்ன அப்படி ஆடு ஆடுது, முன்ன ஆடுச்சு.
போட்டுட்டீங்க, சைன் போட்டுட்டீங்க. ஆ, சைனே போட்டாச்சு.
இப்போ சைனா போட்டாச்சு.
ஸோ எந்த ஊர்லேருந்து வர்றீங்க?
நாங்கள் பெரம்பலூர் மாவட்டம் வெள்ளுவாடி.
பெரம்பலூர்லேருந்து வர்றீங்க. Okay, right. இப்போ எத்தனை நாள் எனக்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க?
இப்போ வந்து இன்றைக்கி மட்டும்தான் ஒரு மூணு காலையில் வந்தேன்.
என்ன இப்போ ஒரு எத்தனை மணி நேரம் ட்ரீட்மெண்ட் பார்த்தோம்?
மூணு மணி நேரம் தான்.
மூணு மணி நேரம்.
மூணு மணி நேரம்.
அதுக்கு முன்னாடி உங்கள் முழங்கை எப்படி திருப்பி மடக்கி நீட்ட முடியுமா? திருப்பி.
இப்படி இப்படி ஆட்ட முடியாது, ஒரு குறிப்பிட்ட தூரம் தூக்க முடியாது.
ஆ
இப்போ நம்மளுக்கு வந்து எப்படின்னா இந்த கை உங்களுக்கு வீடியோ போடக்குள்ள இப்படி தான், இதுக்கு மேலே போட்டதில்லை, இப்போ வராது.
ஆ ஆ வராது. ம்
இப்போ வந்து நார்மலாக இப்படி பிடிச்சி
இந்த பேஷண்ட் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரோக் ஆன கையில் இப்போ வந்து மூணு மணி நேரம் ட்ரீட்மெண்ட்லேயே அவராக அந்த ஸ்ட்ரோக்கான கையில் தண்ணி குடிக்கிறாரு. அதை வந்து அவர் ஒரு ஆச்சரியமாக சொல்கிறாரு. எப்படி சார் இருக்கு? சூப்பராக இருக்கா?
சூப்பராக இருக்கு. நம்பர் ஒன்று. இந்த கையில் எதுவுமே நான் எடுக்க முடியாது, ஒரு கிளாஸ் கூட எடுக்க முடியாது.
ஆ
இப்போ பார்த்தோன்னா இதில் தண்ணி பிடிச்சி இதில் ஊற்றி குடிக்கிற மாதிரி இருக்கு.
ஓகே, சூப்பர்.
ரொம்ப நன்றி சார்.